Sethu Seemai P S R WhatsApp group Asuran காலை வாடிவாசல் வந்துருங்க. அதுக்கடுத்து சொக்கனாருப்பு மாட்டை வாடிவாசல் வந்துருங்க. Okay, your time start now.
சமய
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சூரத்தூர் பட்டி அழகு சுந்தரம் அவரது அழலியன் காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பாப் துணையோடு சிவகங்கை நகர் எஸ்விஜி அஞ்சான்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற ஜெர்சி நம்பர் ஜீரோ ஃபைவ் அவர்களுக்கு நாளைய தினம் பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காய் என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் Sethu Seemai P S R WhatsApp group Asuran காலை, சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தைப்பிடாரி மாரியம்மன் குழு. அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதிருப்பு மாட்டி வியாபாரி ரோலக்ஸ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தமேல் நாடு கல்லம்பட்டி கழுவமறை சாமி குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மாத்து வாழ் வாங்குறது, வாழை விட்டதுக்கு அப்புறம் வாழ வாங்கிங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சூரத்தூர் பட்டி அழகு சுந்தரம் அவரது அலலியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அஞ்சூர் நாடு பாப் சக்தி துணையோடு சிவகங்கை நகர் எஸ்விஜி அஞ்சான்படை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயில மாட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
காளையா காளையர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
காலை
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
வெற்றி பரிசு.
சேஃப்டி இறங்க தம்பி. உண்மையிலேயே சிறப்பான விளையாட்டு, உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். சேஃப்டி இறங்கிக்கங்க தம்பி, சேஃப்டி இறங்கிக்கங்க, சேஃப்டி இறங்கிக்கங்க, சேஃப்டி இறங்கிக்கங்க. பார்த்து பார்த்து பரவாயில்லையே, உண்மையிலே இவ்வளவு ஆடியன்ஸ் வச்சிருக்கீங்களே. வாங்க இப்போ ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Asuran காலை உள்ளர வாங்க. சிவகங்கை மாவட்டம் திராணி ஸ்ரீ மந்தைப்பிடாரி மாரியம்மன் குல. இந்த விழாவினை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற திருப்புவனம் புதூர் தொழிலதிபர் அம்மன் ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் அண்ணன் சசிகுமார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்ப வாங்க திராணி ஸ்ரீ மந்தைப்பிடாரி மாரியம்மன் குல என்னாச்சு? ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Asuran காலை. நான் கொஞ்சம் விரைந்து வாங்கினேன், டைம் இல்லைண்ணே, தயவு செய்து விழாக்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சொக்கநாதிருப்பு மாட்டி வியாபாரி ரோலெக்ஸ் காலை. மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கழுவம்பாறை சாமி குலம். வாங்க அப்பு சேது சீமை P S R WhatsApp group Asuran காலை வாங்க. திராணி ஸ்ரீ மந்தைப்பிடாரி மாரியம்மன் குல சொக்கநாதிருப்பு மாட்டி ஆவரி ரோலெக்ஸ் காலை. மதுரை மாவட்டம் மத்த மேல்நாடு கழுவம்பாறை சாமி குழு. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group சார்பாக சிவகங்கை மாவட்டம் எட்டியகுடி சாத்தப்பா கோனார் அவரது சேது காலை. ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு சார்பாக மதுரை மாவட்டம் மாவீரன் சுரேஷ் நினைவாக கட்டப்புள்ளி கருப்பசாமி குழு. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த வைகை வடகரை அதிரா நாச்சியார் அவரது அழகர் காலை மதுரை வளரி பிரதர்ஸ் குழு. அப்போ வாங்க ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Asuran காலை கொஞ்சம் விரைந்து வாங்க. திராணி மந்தைப்பிடாரி மாரியம்மன் குழு கொஞ்சம் விரைந்து வாங்க.